பிறமொழி சொற்களை நீக்குதல் டாபிக் பார்க்கலாம். பிறமொழி சொற்கள், தமிழ் சொற்கள். பஞ்சாங்கம் ஐந்திரம், அங்கத்தினர் உறுப்பினர், சந்தா உறுப்பினர் கட்டணம், இலாக்கா துறை, பண்டிகை திருவிழா, கேணி கிணறு, அச்சன் தந்தை, ஆய் தாய், மகசூல் விளைச்சல், வாடிக்கை வழக்கம், அல்வா இனிப்புக்களி, பாலி சிறுகுளம், நபர் அப்படின்னா ஆள், ஏராளம் மிகுதி, வாய்தானா நிலவரி, குசினி அப்படின்னா சமையலறை, பந்தோபஸ்து அப்படின்னா பாதுகாப்பு, சலம் அப்படின்னா நீர், வருடம் அப்படின்னா ஆண்டு, பட்சினா பறவை, சங்கதினா செய்தி, விவாகம்னா திருமணம், பட்டாளம்னா படைப்பிரிவு, சன்னல் அப்படின்னா காலதர், உத்தரவு அப்படின்னா கட்டளை, உபயோகம் அப்படின்னா பயன், அதிபர் நாயகர் அப்படின்னா தலைவர், உற்சாகம்னா ஊக்கம், அந்நியர்னா அயலார், கவனம்னா கருத்து, ஜாதகம்னா பிறப்பியம், மன்னித்துக்கொள் அப்படின்னா பொறுத்துக்கள், அபிகம்னா குடமுழுக்கு நீராட்டு, கிராமம் சிற்றூர், அபூர்வம் அப்படின்னா புதுமை, குமாரன் அப்படின்னா புதல்வன், அர்த்தம் அப்படின்னா பொருள், கோபம் அப்படின்னா சினம், அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை, விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல், அவசரம் அப்படின்னா விரைவு, விரதம் அப்படின்னா நோன்பு, அனுமதி அப்படின்னா இசைவு, சந்தா அப்படின்னா கட்டணம், ஆரம்பம்னா தொடக்கம், ஜாதினா இனம், சங்கம்னா மன்றம், இருதயம் அப்படின்னா நெஞ்சு, சந்தேகம் அப்படின்னா ஐயம், பயம் அப்படின்னா அச்சம், பரீட்சை அப்படின்னா தேர்வு, பிரச்சனை அப்படின்னா சிக்கல், சரித்திரம் அப்படின்னா மருத்துவம், போதனை அப்படின்னா கற்பித்தல், சித்திரம் அப்படின்னா ஓவியம், மந்திரி அப்படின்னா அமைச்சர், சின்னம்னா அடையாளம், மராமத்து இலாகா அப்படின்னா பொதுப்பணித்துறை, வினாடி அப்படின்னா நொடி, ஜாக்கிரதை அப்படின்னா விழிப்பு, தினம் அப்படின்னா நாள், பத்திரிகைனா செய்தித்தாள், வைத்தியர்னா மருத்துவர், பைசல் செய் அப்படின்னா தீர்த்துவை, ஜனங்கள்னா மக்கள், ஜில்லா மாவட்டம், கஜானானா கருவூலம், சர்க்கார் சமஸ்தானம்னா அரசு, பந்து மித்திரர் அப்படின்னா சுற்றமும் நட்பும், நமஸ்காரம்னா வணக்கம், கோடினா கூட்டம், ஆஸ்தினா சொத்து, வியம்னா செய்தி, தீபம்னா விளக்கு, வேதம்னா மறை, நடம்னா இழப்பு, சிபாரிசுனா பரிந்துரை, நிபுணர் வல்லுனர், ஜாமீன்னா பிணை, அபாயம்னா பேரிடர், அனுபவம்னா பட்டறிவு, ஆயுள்னா வாழ்நாள், உபாத்தியர்னா ஆசிரியர், கர்வம்னா செருக்கு, கைதினா சிறையாளி, சபைனா அவை, விவாதம்னா உரையாடல், மாமூல்னா வழக்கம், ரத்துனா நீக்கம், நாடானா காலை உணவு சிற்றுண்டி, அமல்னா நடைமுறை, உபன்யாசம்னா சமய சொற்பொழிவு. சம்பிரதாயம்னா மரபு. லட்சணம்னா அழகு. தாலுகா ஆபீஸ்னா வட்டாட்சியர் அலுவலகம். RDO ஆபீஸ்னா கோட்டாட்சியர் அலுவலகம். கலெக்டர் ஆபீஸ்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். பஜனைனா கூட்டு வழிபாடு. மத்தியானம்னா நண்பகல். உத்தியோகம்னா அலுவல். உபயம்னா திருப்பணியாளர் கொடை. யதார்த்தம்னா இயல்பு. ஐதீகம்னா உலக வழக்கு. கிரீடம்னா மணிமுடி. முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். பிரதான முக்கியம் அப்படின்னா முதன்மை. உத்தியோகஸ்தர் அதிகாரி அப்படின்னா அலுவலர். லஞ்சம்னா கையூட்டு. ஆபத்துனா இடர். லாபம்னா வருவாய். அலங்காரம்னா ஒப்பனை. பாரசீகம் தமிழ் பார்க்கலாம். ஜமாக்காலம் அப்படின்னா விரிப்பு. ஜமீன் அப்படின்னா நிலபுலம். மாலுமி அப்படின்னா நாவாயோட்டி. பஜார் அப்படின்னா கடைத்தெரு. மைதானம் அப்படின்னா திறந்தவெளி திடல். மராத்தி தமிழில் காகிதம்னா தாள். கில்லாடினா கொடியோன். அபாண்டம்னா வீண் பழி கூற்று. அட்டவணைனா பொருட்குறிப்பு பட்டியல். பேட்டைனா புறநகர். அரபி தமிழில் தகவல்னா செய்தி. வக்கீல்னா வழக்குரைஞர். பாக்கினா நிலுவை. மக்கர் அப்படின்னா இடைஞ்சல். மாமூல் அப்படின்னா படையபடி. மிட்டாய்னா தீங்கட்டி. போர்த்துகீசிய தமிழ்னா அலமாரினா நெடும்பேழை. கிராம்புனா இலவங்கம். சாவினா திறவுகோல். ஜன்னல்னா பலகணி. மேஸ்திரினா தலைமை தொழிலாளர். உருது தமிழில் பஞ்சாயத்துனா ஐம்பேராயம். பதில் அப்படின்னா விடை. பலே அப்படின்னா நன்று. பேட்டினா நேர்காணல். பைசானா காசு. அசல்னா முதல். கச்சேரி அப்படின்னா அரங்கம். குமாஸ்தா அப்படின்னா எழுத்தர். கைது அப்படின்னா தலை. கூ அப்படின்னா மகிழ்ச்சி. சமஸ்கிருத மொழியில் அகங்காரம் அப்படின்னா செருக்கு. அதிர்டம் அப்படின்னா நற்பேர். அபிப்பிராயம் அப்படின்னா கருத்து. அபூர்வம் அப்படின்னா புதுமை. ஆராதனை அப்படின்னா வழிபாடு. ஆனந்தம் அப்படின்னா மகிழ்ச்சி. சபதம் அப்படின்னா சூளுரை. தினசரி அப்படின்னா நாள்தோறும். தைரியம் அப்படின்னா துணிவு. பூஜை அப்படின்னா வழிபாடு. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை அறிதல். ரயில்வே ஸ்டேஷன் புகைவண்டி நிலையம். ஃபினான்ஷியல் இயர் நிதியாண்டு. டிக்ஷனரி அப்படின்னா அகராதி, அகரவரிசை, அகர முதலி. ஜட்ஜ் அப்படின்னா நீதிபதி, நீதியரசர். கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி, கணிப்பொறி. ஜெராக்ஸ் அப்படின்னா ஒளிநகல். கோல்டு காயின் அப்படின்னா பொற்காசு. காஃபி பார் அப்படின்னா குழம்பியகம். பெஸ்டிசைடு அப்படின்னா பூச்சிக்கொல்லி. ஃபஸ்ட் ரேங்க் அப்படின்னா முதல் தரம். வீடியோ கேசட் அப்படின்னா ஒலி ஒளி நாடா. ஸ்பீக்கர் அப்படின்னா சபாநாயகர், சட்டசபை தலைவர். கீ அப்படின்னா திறவுகோல். சர்டிஃபிகேட் அப்படின்னா சான்றிதழ். ரூம் அப்படின்னா அறை. பிரின்சிபல் அப்படின்னா கல்லூரி முதல்வர். செக் அப்படின்னா காசோலை. டவுன் அப்படின்னா நகரம். பார்லிமெண்ட் அப்படின்னா நாடாளுமன்றம், மக்களவை. கன்சியூமர் நுகர்வோர். கங்க்ராச்சுலேஷன் நல்வாழ்த்துக்கள்.
இந்தியன் பேனல் கோட் அப்படின்னா இந்திய தண்டனை சட்டம். கம்பெனி நிறுவனம், குழுமம். ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னா பதிவஞ்சல். மிஸ்ஸிலி அப்படின்னா ஏவுகணை. வாஷிங் மிஷின் துணி துவைக்கும் இயந்திரம், சலவை இயந்திரம். டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் போக்குவரத்து கழகம். ஜியாகிரஃபி புவியியல். லிவர் கல்லீரல். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். இன்டர்நெட் இணையம். ட்ரெய்ட்டர் துரோகி. பிளாட் மனையிடம். ஹானஸ்டி நேர்மை. பிளாட்ஃபார்ம் நடைமேடை. ஜேர்னலிஸ்ட் பத்திரிகை செய்தியாளர். மெரிட்டோரியஸ் சர்வீஸ் உயர்ந்த பணி. ஹைகோர்ட் உயர் நீதிமன்றம். டவுன் பஸ் நகர பேருந்து. ட்விக் சிறுகிளை. ரிஃப்ராக்ஷன் விலகல். மிஸ்செஃப் முட்டாள்தனம். பயோடைவர்சிட்டி பல்லுயிர் பெருக்கம். ஸ்காலர்ஷிப் படிப்பு உதவித்தொகை. சாக் பீஸ் சுண்ணக்கட்டி. பீஸ்ட் விலங்கு, மிருகம். ஃபிக்ஷன் புனைக்கதை. கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி கூட்டுறவு சங்கம். டிராவல் பயணம், செலவு. நோட்புக் குறிப்பேடு. ஆட்ரான் ஊர்காவலர். ஃபார்மர் உழவர், விவசாயி. மேனேஜர் மேலாளர். ஹெட் ஆஃபீஸ் தலைமை அலுவலகம். பிரைவேட் கம்பெனி தனியார் குழுமம். கம்ப்ரசிபிலிட்டி அழுந்தும் தன்மை. ஷெல்டர் புகலிடம். டெலிவிஷன் தொலைக்காட்சி. அட்மிஷன் சேர்க்கை. டாக்குமெண்ட்ரி விளக்கத் திரைப்படம். ரிமோட் சென்சிங் தொலை உணர்தல். வெப்சைட் இணையதளம். ஸ்டூடெண்ட் மாணவர். ஏஜென்ட் முகவரி. சாக்ரிஃபைஸ் தியாகம். யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அப்ளிகேஷன் விண்ணப்பம். வேர்ல்ட் உலகம். போனஃபைட் சர்டிஃபிகேட் ஆளறி சான்றிதழ். ஆஃபீஸ் அலுவலகம். ஹார்வெஸ்ட் அறுவடை. சேஞ்ச் அப்படின்னா மாற்றம், சில்லறை. இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னா அனைத்து பன்னாட்டு சட்டம். கான்ஸ்டிடியூஷனல் லா அப்படின்னா அரசியல் அமைப்பு சட்டம். சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா உச்ச நீதிமன்றம். ரைட்ஸ் அப்படின்னா சட்ட ஆவணம். சப்ஸ்டான்டிவ் லா அப்படின்னா உரிமை சட்டம். கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னா குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு. புல்லட்டின் அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ். ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி. டெட்லைன் குறித்த காலம். ஃபோலியோ நோ இதழ் எண். எடிட்டோரியல் தலையங்கம். க்ரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. ஃபேக் நியூஸ் பொய்ச் செய்தி. லே அவுட் வடிவமைப்பு. கார் மகிழ்வுந்து. ஏரோப்ளேன் வானூர்தி. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம். கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண விலை. பெர்சிஸ்டன்ஸ் பார்வை நிலைப்பு. டப்பிங் ஒலிச்சேர்க்கை. டைரக்டர் இயக்குனர். ஷூட்டிங் படப்பிடிப்பு. கார்ட்டூன் கருத்து படம். கேமரா படப்பிடிப்பு கருவி. மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி. ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி. லென்ஸ் உருப்பெருக்கி. மோஷன் பிக்சர்ஸ் இயக்கும் குறும்படங்கள். BA Bachelor of Arts இளங்கலை.
பிஎஸ்சி பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அறிவியல். பிகாம் பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் வணிகவியல். பிஇ பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் பொறியியல். பிடெக் பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி தொழில்நுட்பவியல். பிலிட் பேச்சுலர் ஆஃப் லிட்ரேச்சர் இளங்கலை இலக்கியம். பிஎட் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் கல்வியியல். எம்ஏ மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் முதுகலை. பிஹெச்டி டாக்டர் ஆஃப் ஃபிலோசபி முனைவர். ஐஏஎஸ் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் இந்திய ஆட்சிப்பணி. ஐபிஎஸ் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் இந்திய காவல் பணி. ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இந்திய வனப்பணி. ஐஆர்எஸ் இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் இந்திய வருவாய் பணி. கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி. கிரீன் ரூம்ஸ் பாசறை. இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அறிவு. ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு. ஸ்நாக்ஸ் சிற்றுணவு, சிற்றுண்டி. பயாலஜி உயிரியல், உயிர்நோய். ஆஸ்தட்டிக் அழகுணர்ச்சி, இயற்கை உணர்வு. கவுண்டிங் அப்படின்னா எண்ணிக்கை. ஹோட்டல் உணவகம். மெட்ராஸ் சிட்டினா சென்னை நகரம். பஸ் ரிப்பேர் பேருந்து பழுது. போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம். கால்குலேட்டர் அப்படின்னா எண் சுவடி. ஆஸ்பத்திரி மருத்துவமனை. குட் பாய் அப்படின்னா நல்ல பையன். மதர்லேண்ட் அப்படின்னா தாயகம். டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் அப்படின்னா தட்டெழுத்து பயிலகம். ஸ்ட்ரைக் அப்படின்னா வேலை நிறுத்தம். கோர்ஸ் அப்படின்னா பாடப்பிரிவு. ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னா பதிவஞ்சல். ஃப்ரிட்ஜ் அப்படின்னா குளிர்பதன பெட்டி. ஐஸ் வாட்டர் அப்படின்னா குளிர்நீர். ஸ்விட்ச் அப்படின்னா பொத்தான். டீனா தேநீர். டிபார்ட்டி அப்படின்னா தேநீர் விருந்து. கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம். கிரைண்டர்னா அரவை இயந்திரம். ஃபிசிக்ஸ்னா இயற்பியல். பெர்மனன்ட் அப்படின்னா பணிநிலை, உறுதி, நிலையாக. லைஃப் சக்ஸஸ் அப்படின்னா வாழ்க்கை வெற்றி. கலெக்டர்னா மாவட்ட ஆட்சியர். ஃப்ரைனா வறுத்தல். அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்னா வருகை பதிவேடு. கண்டக்டர் நடத்துனர். அசம்பிளி சட்டமன்றம். டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் மாற்று சான்றிதழ். போஸ்டல் ஆர்டர் அஞ்சலக அட்டை. வெரி இன்ட்ரெஸ்டிங் மிக ஆர்வம். என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நுழைவுத் தேர்வு. போஸ்டல் ஆர்டர் அஞ்சல் ஆணை. டிராவலர்ஸ் பங்களா பயணியர் விடுதி. டிக்கெட் கட்டண சீட்டு. டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம். கரண்ட் மின்சாரம். தாசில்தார் வட்டாட்சியர். கவர்னர் ஆளுநர். வில்லேஜ் சிற்றூர். பஜார் கடைத்தெரு. கேஷியர் காசாளர். ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு. ஸ்பீடு போஸ்ட் விரைவஞ்சல். லீவ் லெட்டர் விடுமுறை விண்ணப்பம். பால் பேரிங் கோலந்தாங்கி. ரேடியோ ஆக்டிவிட்டி கதிரியக்க ஆற்றல். லிஃப்ட் மின்தூக்கி. ஃபேக்ஸ் தொலைநகலி. பிளே கிரவுண்ட் விளையாட்டு மைதானம். ஆர்டர் அப்படின்னா கட்டளை. டிவி தொலைக்காட்சி. ரேடியோ வானொலி. டிஃபன் சிற்றுண்டி. டெலிஃபோன் தொலைபேசி. ஃபேன் மின்விசிறி. சேர் நாற்காலி. லைட் விளக்கு. டம்ளர் குவளை. சைக்கிள்னா மிதிவண்டி. ரோடு சாலை. பிளாட்பாரம் நடைபாதை. ஃப்ளைட் அப்படின்னா விமானம். சினிமா திரைப்படம். சினிமா தியேட்டர்னா திரையரங்கம். தியேட்டர் திரையரங்கு. பேங்க்னா வங்கி. டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி.
காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், சயின்ஸ் அறிவியல், டெலஸ்கோப் தொலைநோக்கி, மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, தெர்மாமீட்டர் வெப்பமானி, நம்பர்னா எண், லைசன்ஸ் உரிமம், இன்டர்வியூ நேர்காணல், கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம், எலாஸ்டிக் நெகிழி, பீரோ இழுப்பறை, அட்லஸ் நிலப்படத் தொகுதி, ரயில் தொடர்வண்டி, பேனா தூவல். பொருந்தாத சொல்லை கண்டறிதல் டாப்பிக்ல இருந்து இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். பொருந்தாத சொல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காய்சின வழுதி, முடத்திருமான், உக்கிர பெருவழுதி, நின்ற சீர் நெடுமாறன். இந்த நாலில் எது பொருந்தாதது அப்படின்னா நின்ற சீர் நெடுமாறன் தவிர மற்ற மூவரும் முச்சங்கங்கள் ஆதரித்த அரசர்கள். அப்போ ஆன்சர் நின்ற சீர் நெடுமாறன். மீதி இருக்கிற மூணு பேரும், அதாவது காய்சின வழுதி, முடத்திருமான், உக்கிர பெருவழுதி, இந்த மூணு பேரும் முச்சங்கங்கள் ஆதரித்த அரசர்கள். அடுத்து முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இதில் பதிச்சு பத்து மட்டும் எட்டு தொகை, மற்றவை பத்து பாட்டு நூல்கள் ஆகும். பதிச்சு பத்து மட்டும் என்ன அப்படின்னா எட்டு தொகை, மீதி இருக்கிற நூல்கள் பத்து பாட்டு நூல்கள். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா பட்டினப்பாலை, பதிச்சு பத்து. அடுத்து கூடலூர் கிழார், நக்கீரர், கபிலர், மாங்குடி மருதனார். இதில் கூடலூர் கிழார் மட்டும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மீதி முதுமொழி காஞ்சியில் ஆசிரியர், மற்றவர் பத்து பாட்டு நூல்களின் ஆசிரியர். கூடலூர் கிழார் தான் ஆன்சர். ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் தான் ஆன்சர். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்து மீதி இருக்கிற மூணு பேரும் எது அப்படின்னா பத்து பாட்டு நூல்களின் ஆசிரியர். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார் அப்படின்னா கூடலூர் கிழார். அடுத்து பொருள் அடிப்படை. பொருள் இலக்கணத்தை அகம் புறம் என இரண்டாக பிரிப்பர். அதன் அடிப்படையில் வினா அமைதல் உண்டு. குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, புறநானூறு, குறுந்தொகை. இதில் புறநானூறு மற்றும் புறநூல், மற்றவை அகநூல்கள். புறநானூறு தான் புறநூல், மீதி எல்லாமே அகநூல். அப்போ ஆன்சர் புறநானூறு. அடுத்து இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. இதில் கார் 40 தவிர மற்றவை புறநூல்கள் ஆகும். கார் 40 தான் ஆன்சர், மீதி எல்லாமே புறநூல். அடுத்து நூற்பெயர். சிறுபஞ்ச மூலம், ஆசாரக்கோவை, ஏலாதி, திரிகடுகம். இதில் ஆசாரக்கோவை தவிர மற்றவை மருந்தால் பெயர் பெற்றவை. அப்போ ஆன்சர் இதில் எது அப்படின்னா ஆசாரக்கோவை. மீதி சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திரிகடுகம் மூணும் மருந்தால் பெயர் பெற்ற நூல். அடுத்து சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி. இதில் குண்டலகேசி மட்டும் பௌத்த நூல், மற்றவை சமண நூல்கள். குண்டலகேசி தான் ஆன்சர். மீதி சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி எல்லாம் சமண நூல்கள். அடுத்து அடுத்து பிரபுலிங்க லீலை, திருவருட்பயன், தகராலய ரகசியம், திருவாய்மொழி. இதில் திருவாய்மொழி மட்டும் வைணவ நூல்கள், மற்றவை சைவ நூல்கள். திருவாய்மொழி தான் ஆன்சர். இது வந்து வைணவ நூல்கள், மீதி இருக்கிற மூணும் சைவ நூல்கள். அடுத்து குண்டலகேசி, நீலகேசி, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி. இதில் நீலகேசி மட்டும் ஐஞ்சிறுங்காப்பியம், மற்றவை ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகும். இதில் நீலகேசி மட்டும் என்ன அப்படின்னா ஐஞ்சிறுங்காப்பியம். இப்போ ஆன்சர் குண்டலகேசி, நீலகேசி. மீதி இருக்கிறது எல்லாமே ஐம்பெருங்காப்பியங்கள். வளையாபதி, குண்டலகேசி, கம்பராமாயணம், சிவகாமியின் சபதம். இதில் சிவகாமியின் சபதம் மட்டும் உரைநடை காப்பியம், மற்றவை செய்யுள் காப்பியம். செய்யுள் காப்பியம் எது அப்படின்னா வளையாபதி, குண்டலகேசி, கம்பராமாயணம். உரைநடை காப்பியம் சிவகாமியின் சபதம். ஆன்சர் சிவகாமியின் சபதம். அடுத்து பெருமாள் திருமொழி, பெரிய திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம். இதில் பெருமாள் திருமொழி குலசேகராழ்வார் பாடியது, மற்ற மூன்றும் நம்மாழ்வார் பாடியவை. பெருமாள் திருமொழி தான் ஆன்சர். அது யார் பாடியிருக்கா அப்படின்னா குலசேகர ஆழ்வார் பாடியது. மீதி இருக்க மூணு யார் பாடியிருக்கா அப்படின்னா நம்மாழ்வார். நம்மாழ்வார் பாடியது பெரிய திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம். அடுத்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், கலைக்கூத்தியின் காதல், மணிமேகலை வெண்பா, மலரும் மனமும். இதில் மலரும் மனமும் என்பது PS Ramaiah எழுதியது, மற்றவை பாரதிதாசன் எழுதியவை. மலரும் மனமும் தான் ஆன்சர். மீதி இருக்க மூணும் பாரதிதாசன் எழுதியது. அடுத்து ராமன், சீதை, திரிசடை, ராவணன். இதில் அனைத்தும் ராமாயண பாத்திரங்கள். எனினும் ராவணன் தவிர மற்றவர்கள் நல்லவர்கள். அப்போ ஆன்சர் ராவணன். மீதி மூணும் ராமன், சீதை, திரிசடை, இது எல்லாம் மூணு பேரும் நல்லவர்கள்ங்கிறதுல பிரிச்சிருக்காங்க. ராவணன்கிறது தான் ஆன்சர். அடுத்து கர்ணன், விகர்ணன், கும்பகர்ணன், அசுவத்தாமன். இதில் கும்பகர்ணன் மட்டும் ராமாயண பாத்திரம், மற்றவர்கள் மகாபாரத பாத்திரங்கள். ஆன்சர் என்ன அப்படின்னா கும்பகர்ணன். பிசிராந்தையார், ஔவையார், கபிலர், கோதை நாயகி. கோதை நாயகி மட்டும் பிற்காலத்தவர். மீதி மூணு பேரும் முந்தைய காலத்தில் இருந்தவங்க. பிசிராந்தையார், ஔவையார், கபிலர். ஆன்சர் கோதை நாயகி. அடுத்து கவிமணி, நாமக்கல் கவிஞர், அறிஞர் அண்ணா, உமாபதி சிவம். இதில் உமாபதி சிவம் காலத்தால் மூத்தவர். மீதி இருக்கிற மூணு பேரை விட உமாபதி சிவம் தான் மூத்தவர். அதனால் அவர் மட்டும் வித்தியாசம். ஆன்சர் டி, உமாபதி சிவம். மீதி மூணும் கவிமணி, நாமக்கல் கவிஞர், அறிஞர் அண்ணாங்கிறவங்க இவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க.
தென்னவன், பாண்டியன், கிள்ளி, மாறன். இதில் கிள்ளி என்பது சோழர் குடிப்பெயர். கிள்ளி தான் ஆன்சர். சோழர் குடிப்பெயரோட பெயர் கிள்ளி. மற்றவை பாண்டியரின் பெயர்கள். தென்னவன், பாண்டியன், மாறன் அப்படிங்கிறது பாண்டியரின் பெயர்கள். பாரி, அதியமான், சேரன், காரி. இதில் சேரன் முடியுடை வேந்தன், மற்றவர்கள் சிற்றரசர்கள் அல்லது சேரன் தவிர மற்றவர்கள் வள்ளல்கள். சேரன் தான் ஆன்சர். இவர் வந்து முடியுடை வேந்தன். மீதி இருக்கிறவங்க பாரி, அதியமான், காரிங்கிறவங்க வள்ளல்கள். கீரி, நாய், குரங்கு, ஆமை. இதில் ஆமை மட்டும் நீரில் வாழ்வன, மற்றவை நிலத்தில் வாழ்வன. ஆன்சர் ஆமை. கழுகு, நெருப்புக்கோழி, வான்கோழி, சிவி. இதில் சிவி மட்டும் பறவையாக இருந்தும் பறக்காது, மற்றவை பறக்கும். ஆன்சர் சிவி. சிவிங்கிறது பறவை, அதுக்கு வந்து பறக்காது. மீதி மூணும் பறக்கும். பாம்பு, எலி, பல்லி, எறும்பு. இதில் எலி தவிர மற்றவைகள் ஊர்வன. ஆன்சர் எலி. சுறா, கெளுத்தி, தவளை, வரால். இதில் தவளை மட்டும் நிலத்திலும் நீரிலும் வாழும், மற்றவை நீரில் மட்டும் வாழ்வன. ஆன்சர் தவளை. திமிங்கலம், வௌவால், மாடு, உளுவை. இதில் உளுவை மட்டும் முட்டையிடும், மற்றவை பாலூட்டிகள். உளுவை முட்டையிடும், மீதி திமிங்கலம், வௌவால், மாடு எல்லாம் பாலூட்டிகள். கண்ணகி, கூனி, மணிமேகலை, சீதை. இதில் கூனியை தவிர மற்றவர்கள் கதை தலைவியர் ஆவர். அப்போ ஆன்சர் கூனி. கண்ணகி, மணிமேகலை, சீதை எல்லாம் அவர்களுடைய கதையில் கதை தலைவியர். தாய், மகள், மருமகன், மருமகள். இதில் மருமகன் மட்டும் வேறு குடும்பத்தை சேர்ந்தவர், மற்றவர்கள் ஒரு குடும்ப உறுப்பினர். ஆன்சர் மருமகன். மயில், குயில், மைனா, கிளி. இதில் மைனா தவிர மற்றவை பெண்ணுக்கு உவமையாக வரும். மைனா ஆன்சர். மீதியெல்லாம் மயில், குயில், கிளிங்கிறது பெண்ணுக்கு உவமையாக வரக்கூடியது. அடுத்து குரைக்கும், கனைக்கும், பிளிரும், கரையும். இதில் கரையும் காகம் பறவை இனம், மற்றவை விலங்கினம். சாரி, குரைக்கும், கனைக்கும், பிளிரும் இந்த மூணுமே விலங்கினம். நாய் குரைக்கும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். அடுத்து வாடகை, குடிக்கூலி, பந்தயம், பணயம், தெம்பு, ஊக்கம், வாடிக்கை, ஒழுங்கு. இதில் வாடிக்கை என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வழக்கமாகும். மற்ற மூன்றும் சரியான தமிழ் சொல்லாகும். வாடிக்கை அப்படிங்கிறது ஆன்சர். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வழக்கம். மற்ற மூன்றும் சரியான தமிழ் சொல்.